அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Kevin Carter அப்படின்ற உலகின் புகழ்பெற்ற ஓவியரும் புகைப்பட கலைஞர். அவர் ஒரு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர். அரிய புகைப்படங்களை தேடி உலக நாடுகளெல்லாம் பயணிக்கக்கூடிய ஒருவர். அப்படிப்பட்ட ஒருவர் ஒரு நாள் சோமாலியா போன்ற மிக கொடூரமான வறுமையும் வறட்சியும் நிலவக்கூடிய sudan பகுதிக்கு போறாரு. எதுக்காகனா தன்னுடைய போட்டோகிராஃபிக்கான ஒரு நல்ல புகைப்படத்தை தேடி. அங்கே போகும்போது அவர் எதிர்பார்த்தது போலவே ஒரு அரிய புகைப்படம் அவருக்கு சிக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லிட்டேன், வறுமை ரொம்ப வறட்சி நிலவக்கூடிய அந்த இடத்துல சாப்பாடுக்கு வழியே இல்லை. அங்கே ஒரு குழந்தை, அதால் அங்கே ஒரு முகாமில் கொஞ்சம் உணவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது வீடு அந்த பக்கம் இருக்குது. அந்த குழந்தை என்ன செய்யுதுன்னா தவழ்ந்து தவழ்ந்து வருது. அதால் எந்திரிச்சு நடக்க முடியல. அது மண்டை மட்டும்தான் இருக்குது. அதோடைய உடம்பு ரெண்டு கை கால்லாம் நார் போல இருக்குது. அந்த எலும்பு மேலே தோல் தான் ஒட்டிக்கிட்டு இருக்கே ஒழிய அந்த குழந்தையோட உடம்புல வேறு எதுவுமே இல்லை. உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கு. அந்த குழந்தை அந்த பக்கம் இருந்து இந்த சாப்பாடு வாங்குறதுக்காக தவழ்ந்து தவழ்ந்து அந்த பக்கம் போய்கிட்டு இருக்கு. இந்த தருணத்துல அந்த பக்கம் ஒரு வல்லூர், அதாவது இந்த கழுகு போன்ற மிகப்பெரிய பறவை அந்த குழந்தையவே பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த குழந்தையோட உயிர் எப்போ போகும், அதை நம்ம எப்போ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கு. இந்த அரிய புகைப்படத்தை kevin Carter தூரத்துல இருந்து புகைப்படமா எடுத்துடுறாரு. ரெண்டையுமே, குழந்தை தவிக்குது பசியில, அதே நேரத்துல அந்த வல்லூர் அந்த குழந்தைக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த புகைப்படத்தை எடுத்துட்டு போய் அவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய இதழில் வெளியிடுறாரு. இதழில் வெளியிட்டதும் அவருக்கு அந்த ஆண்டுக்கான மிகச்சிறந்த புகைப்பட கலைஞருக்கான புலிட்சர் அவார்டு கிடைக்குது. அந்த விருது வழங்கும் விழாவில் ஒரு இதழாளர் கேட்குறாரு, நீங்க மிக அரிய புகைப்படத்தை எடுத்திருக்கீங்க, உங்களுடைய இந்த செயல் பாராட்டுக்குரியது தான். இந்த அரிய புகைப்படத்தை எடுத்தாச்சு, அதை வெளியிட்டாச்சு, அவார்டும் வாங்கியாச்சு. இந்த தருணத்துல அங்க ஒரு குழந்தை உயிருக்காக போராடிக்கிட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த குழந்தைக்கு நீங்க என்ன பண்ணுனீங்க அப்படின்னு கேட்கும்போது இவருக்கு அப்படியே மனசாட்சி குத்தப்படுது. ஏன்னா இவரோட காரணம் காரியம் ஃபுல்லா தன்னுடைய வேலையில இருந்துச்சே ஒழிய அந்த குழந்தை மீது அவருக்கு எந்த அக்கறையும் இல்லை. அப்படியே புகைப்படம் எடுத்தாரு, அங்கேருந்து கிளம்பிட்டாரு. அந்த குழந்தை உயிரோட இருந்துச்சா செத்து போச்சா, அந்த பறவை அந்த குழந்தைய கொத்திருச்சா, எந்த சிந்தையும் அவருக்கு இல்லை. அதனால என்ன ஆகுறாருன்னா, இந்த இதழாளர் கேட்டதும் அவர் தன்னுடைய மனசாட்சி குத்தப்பட்டவராய் தன் உயிரையே மாய்த்து கொள்கிறார். இத்தகைய தருணங்கள் நம்ம வாழ்க்கையில அடிக்கடி நடக்கும். யாராவது ஒருத்தருக்கு நம்மளுடைய அன்போ அரவணைப்போ ஆதரவோ சின்ன கை தட்டலோ தோள் தட்டலோ சிரிப்போ தேவைப்படும். ஆனா நம்ம அதை பார்த்துட்டு என்ன செஞ்சிருப்போம், கண்டுக்காம போயிருப்போம். அப்படி அந்த கண்டுக்காம போன தருணங்களுக்காக இறைவன் நம்மகிட்ட கணக்கு கேட்பாரு. இப்ப நம்ம ஒரு சண்டை நடக்குதுன்னா சண்டைக்கு நடுவுல ரெண்டு பேர் பார்த்துக்கிட்டே இருந்திருப்போம் இல்லையா, வேடிக்கை. அவன் என்ன பண்ணிருக்கலாம், இதெல்லாம் சண்டை போடுறதுக்குரிய பெரிய காரணமே கிடையாது, விட்றா, இது ஒரு சின்ன விஷயம் அப்படின்னு என்ன பண்ணிருக்கலாம், சமாதானப்படுத்திருக்கலாம் இல்லையா. ஆனா நம்ம சமாதானப்படுத்தாம இடையில இருந்துட்டு என்ன பண்றோம், மஜாடா மஜாடா மூக்க ஓட ரத்தம் வெளியே நல்லா வரட்டும் அப்படின்னு இடையில நின்று வேடிக்கை பார்க்குறோம். இந்த மனோபாவம் மிகவும் வருந்தக்கூடியது, இறைவனால் வெறுக்கக்கூடியது. யாருக்காவது நம்மளுடைய அன்பும் ஆதரவும் அரவணைப்பும் தேவைப்பட்டா அதை கொடுக்குறவங்களா நம்ம இருக்கணும். இந்த மீடியேட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த இடைப்பட்டவங்க தான் பிரச்சனைக்குரியவங்களுக்கு இடையில சமாதானத்தை ஏற்படுத்தணும். நம்மளும் சேர்ந்து எனக்கு அப்போதைக்கு இந்த பொழுது நல்லா என்கேஜாக போகுது, சந்தோஷமா இருக்கு, அடுத்தவன் அடிச்சுக்கிட்டா எனக்கு எப்படி இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு போனோம்னா நமக்குள்ள ஒற்றுமையும் இருக்காது, இந்த சமூகமும் சிறந்து விளங்காது. ஆக நடுவர்களாக நீங்க இருக்கும் பட்சத்துல உங்க நண்பர்களுக்கு இடையில ஒற்றுமையை ஏற்படுத்துங்க. சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய இடத்துல இந்த காரணம் ஒரு அற்ப காரணம், விட்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிக் கொடுங்க. வாழ்க வளமுடன். நன்றி.